வணக்கம் நண்பர்களே. தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நடிகர்கள் வராங்க போகிறாங்க. மிகச்சிறந்த மூத்த கலைஞராக நம் மனங்களில் நீங்காத இடம் பிடித்த நடிகர் ராஜேஷ் அவர்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஒரு மனிதர் வாழும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற அங்கீகாரம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாகவே இருக்குது. அந்த மனிதருடைய மறைவுக்கு பிறகு நிறைய பேர் அவரை நம்ம மிஸ் பண்ணுறோம், அவர் அதை பண்ணியிருக்காரு இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி நிறைய பதிவுகளை விட்டுட்டு போயிருக்காரு நடிகர் ராஜேஷ் அவர்கள். அவரை பற்றின ஒரு தொகுப்பு இந்த பதிவில் உங்களுக்காக. தமிழ் திரையுலகின் மூத்த நடிகர், மிக சிறந்த கலைஞர் நடிகர் ராஜேஷ் அவர்கள். நடிகராக மட்டும் இல்லாமல் டப்பிங் ஆர்டிஸ்ட், எழுத்தாளர், ஆசிரியர், பிஸ்னஸ்மேன் அப்படின்னு பல திறமைகள் இவருக்குள்ள. இவர் ஒரு லைப்ரரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு விஷயங்கள் இவர்கிட்ட இருக்குது. எந்த துறையானாலும் அதில் உள்ளே இறங்கி அதில் இருக்கிற நல்லது கெட்டது எல்லாம் அலசி ஆராய்ந்து அதை பொதுமக்களுக்கு சொல்கிற ஒரு மிகச்சிறந்த வேலையை செஞ்சிட்டு இருந்தார் ராஜேஷ் அவர்கள். இவரோட சொந்த ஊர் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி. காரைக்குடியில் அழகப்பா கல்லூரியில் பியூசி படிப்பை முடிச்சுட்டு பச்சையப்பா கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தவர். நடிகராக ஆகிறதுக்கு முன்னால் ஆசிரியராக பணியாற்றியவர். இவருடைய தமிழ் உச்சரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய திரைப்படங்களில் அதை நீங்கள் கவனிச்சிருக்கலாம். தமிழ், மலையாளம் ஆகிய மொழிப்படங்களில் நடிச்சிருக்காரு. தொலைக்காட்சி தொடர்கள்லையும் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக திரையுலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர். நிறைய நண்பர்கள் இவருக்கு, நிறைய துறை சார்ந்த விஷயங்களில். இவர் மிகச்சிறந்த ஜோதிட வல்லுநராகவும் தொழிலதிபராகவும் சித்த மருத்துவமாகட்டும், அலோபதி மருத்துவமாகட்டும், தொடு சிகிச்சை, வர்ம சிகிச்சை, அதே போல் முத்ரா, இதில் இருக்க நல்ல விஷயங்களை நிறைய விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. அதை பற்றின புரிதல் இவருக்கு ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாமல் இசைத்துறையிலையும் பார்த்திங்கன்னா இது என்ன ராகம், எந்தெந்த படங்களில் இந்த ராகங்கள் பாடப்பட்டிருக்கு, எந்த சுச்சுவேஷனுக்கு இந்த ராகம் சரியாக இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்களை, இசை சார்ந்த விஷயங்களை ரொம்ப நுட்பத்தோடு தெரிஞ்சிருக்கிற ஒரு நபர். தமிழகத்திலே பிறந்து உலக அரசியல் தலைவர்களாகட்டும், தத்துவ ஞானிகளாகட்டும், நிறைய குருமார்களாகட்டும், இவங்க எல்லாரும் பற்றின விஷயங்களையும் நிறைய விஷயங்களை கலெக்ட் பண்ணி வச்சுருக்காரு ராஜேஷ் அவர்கள். ரெஸ்டாரண்ட் நடத்துகிறது, அதே போல் ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு நிறைய துறைகளில் சாதித்த ஒரு நபர்.
இவர் ஒரு முன்னணி கட்டுமான நிபுணர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறைய திரைப்பட நடிகர்களோட வாழ்க்கை வரலாறுகளை தமிழில் எழுதியிருக்காரு. பெரியாருடைய சித்தாந்தங்களில் தீவிரமாகவே இருந்தவர். அதே போல் ஜோதிடம் குறித்த பல புத்தகங்களையும் கட்டுரைகளையும் எழுதியிருக்காரு. அரசியல் தலைவர்கள் எல்லார்கிட்டையுமே ஒரு சுமூகமான நட்பை வளர்த்து கொண்டவர். எம்ஜிஆர்லேருந்து கருணாநிதி வரைக்கும் இப்போ இருக்கிற ஸ்டாலின் அவர்களோடு கூட மிகச்சிறந்த நட்பு பாராட்டியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் சென்னை கே கே நகரில் திரைப்பட படப்பிடிப்புக்காகவே ஒரு பங்களா கட்டிய முதல் தமிழ் நடிகர் அப்படிங்கிற பெருமை இவருக்கு இருக்குது. எம்ஜிஆரால் இந்த கட்டடம் திறந்து வைக்கப்பட்டது. காரல் மார்க்ஸ் அவருடைய கருத்துக்களை நிறையவே பின்பற்றியவர் இவர். காரல் மார்க்ஸ் அவர்களுடைய ஆதரவாளர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.
கன்னிப் பருவத்திலே, அச்சமில்லை அச்சமில்லை, அவள் ஒரு தொடர்கதை, அந்த ஏழு நாட்கள் அப்படின்னு இவர் நடித்த எல்லா திரைப்படங்கள்லையுமே பார்த்திங்கன்னா ஒரு கண்ணியமான தோற்றத்தோடு வந்திருப்பார். இவர் நடித்த நெகட்டிவ் கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவானதாக இருக்கும். நெகட்டிவ் கேரக்டர்ஸ் இவர் நடித்த மாதிரி தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் தெய்வீகமான நிறைய திரைப்படங்களில் அருமையான நடிப்பை கொடுத்துருப்பாரு. நிறைய கதாநாயகிகள் இவங்களோட இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு சரியான ஒரு பேர் அப்படின்னு பார்த்தா சரிதா அவங்கள சொல்லலாம். நம்ம திரைத்துறையில் தானே இருக்கோம், நம்மளோட கேரியர் இதுவாக தானே இருக்கும் அப்படின்னு இல்லாமல் நிறைய துறைகளில் போய் அதில் இருக்கிற நிறைய நுட்பமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வம் இவருக்கு அதிகம்.
நிறைய திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்கள் எடுத்து நடிச்சிருப்பார். நிறைய கலைஞர்களுக்கு குரல் கொடுத்துருப்பார். நிறைய ஜோதிட குறிப்புகள், அதே போல் மாயன்கள் அவர்களுடைய சிறப்புகளையும் காலச்சக்கரத்தை எப்படி உருவாக்கியிருக்காங்க, கால கணிப்பு எப்படி நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியை செஞ்சுருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லணும். தன்னோட இறுதி காலம் வரைக்குமே ரொம்ப பரபரப்பாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருந்த ஒரு நடிகர். முயற்சிக்கு வயது ஒரு தடையில்லை அப்படிங்கிறது நம்ம நடிகர் ராஜேஷ் அவர்களை பார்த்தாலே தெரியும். நிறைய விஷயங்களை புதுசு புதுசாக முயற்சி பண்ணி அதில் வெற்றியும் கண்டவர் ராஜேஷ் அவர்கள். நிறைய பேர் பேசுகிறத கேட்டிருப்போம், நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே இறந்து போயிடணும், அதுதான் எனக்கு இஷ்டம், எனக்கு பிடிச்ச வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது இறந்து போயிடணும் அப்படின்னு. அந்த சொல் பார்த்திங்கன்னா அந்த வாக்கியம் அப்படிங்கிறது ராஜேஷ் அவர்களுக்கு பொருந்தும். ஏன்னா அவருடைய இறுதி மூச்சு வரைக்குமே அவருக்கு பிடிச்சமான நிறைய வேலைகளை செஞ்சுட்டு போயிருக்காரு. ஒரு முறை ஒரு காணொளியில் அவருடைய வீடு சுற்றி காமிக்கிற மாதிரியான ஒரு காணொளி அது. சின்ன சின்ன புகைப்படத்துக்கு கூட ஒரு மிகப்பெரிய கதையை சொல்கிறாரு. அவ்வளவு ஞாபக சக்தி அவருக்கு.
நிறைய விஷயங்களை மனசுக்குள்ளே வச்சிருந்தவர். அதை நிறைய பேருக்கிட்ட பதிவும் செஞ்சவர். ராஜேஷ் அவர்கள் இப்போ மறைஞ்சிட்டார் அப்படின்னாலும் கூட அவருடைய பதிவுகள் அப்படிங்கிறது நிறைய மனசுகளில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கும். அவருடைய நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. அதே போல் அவர் மேலே அன்பு வச்சிருக்கிறவங்களுமே ரொம்ப அதிகம். மிகச்சிறந்த நடிகராக, மிகச்சிறந்த நண்பராக, மிகச்சிறந்த பண்பாளராக, அதே போல் கண்ணியமான ஒரு நடிகராக தன்னுடைய இறுதி மூச்சு வரை வாழ்ந்து சென்ற நடிகர் ராஜேஷ் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு ஒரு முயற்சி, அவ்வளவு ஒரு தன்னம்பிக்கை, அவ்வளவு ஒரு வளர்ச்சி, இது எல்லாமே நிறைவாக பெற்ற ஒரு நடிகராக மறைந்திருக்காரு.
ஒரு நடிகர் அப்படின்னு நம்ம ஒரே சொல்லில் கடந்து போயிட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய துறைகளில் நிறைய விஷயங்களை கற்றறிந்த ஒரு மனிதராக, நேர்மையான ஒரு மனிதராக, கண்ணியமான ஒரு மனிதராக வாழ்ந்து மறைந்த நடிகர் ராஜேஷ் அவர்களுடைய நீங்காத நினைவுகளோடு இந்த பதிவு நிறைவடையுது. ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய வாழ்நாளில் ஏதாவது ஒரு சாதனை செய்து மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை நமக்கு நடிகர் ராஜேஷ் அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அவருடைய திரைப்பட வாழ்க்கை ஒரு புறம் இருந்தாலும் அவர் ஏதோ ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருந்தார் கடைசி வரைக்குமே. அந்த தேடுதல் தான் அவரை ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போச்சு அப்படின்னு நம்ம சொல்லணும். நடிகர் ராஜேஷ் அவர்கள் பார்த்திங்கன்னா தான் வாழும் பொழுதே தன்னுடைய இறப்பு பற்றியும் அதற்கு உண்டான நிறைய விஷயங்கள் பற்றியும் பேசியிருக்காரு, நிறைய விஷயங்களை செஞ்சுருக்காரு. செய்தித்தாள்களெல்லாம் பார்த்திங்கன்னா ரஷ்ய முறைப்படி அவருடைய இறுதிச் சடங்கு நடக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அவருடைய உயர்ந்த மனம், அரிதான ஒரு மனம், தெளிவான ஒரு மனம். ஏன்னா இறப்பை பற்றி சிந்திக்கிற ஒருவருடைய மனம் ரொம்ப தெளிவான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையிலே ஒரு உயர்ந்த மனிதராக, நம் மனதிலிருந்து நீங்காத மனிதராக இறந்தும் வாழும் ராஜேஷ் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.